Sumathi அக்கா வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு பஸ்ஸை கூட காணல பாத்தீங்களா? ஆமா பாரு, நம்ம பஸ்ஸுக்குன்னு காத்து நிற்கும் போது அன்னைக்கு தான் பஸ்ஸுக்காரன் வரமாட்டான். அன்னைக்கு தான் அவனுக்கு பிரேக் டவுன் ஆக அன்னைக்கு தான் சீக்கிரமும் போவான். என்ன பண்ண, இங்கேருந்து நடந்தா போக முடியும், இல்லாட்டா மீனுக்காரன் வந்தா இங்கேருந்து மீனை வாங்கிக்கலாம். என்ன ரோசி கால்தே விறகு கட்டிட்டு போறா? என்ன வீட்டை கேஸ் தீந்துட்டா? ஆமாக்கா ஆமாக்கா, கேஸ் குத்தி தீந்து ரெண்டு வாரத்து மேல ஆகுது. இப்ப கையில காசும் இல்ல. கேஸ் நான் ஆர்டர் பண்ண ஆயிரம் ரூபாய்க்கு மேல கொடுக்கணும். அதுக்கு பேசாம விறக போய் எடுத்துட்டு வந்தா எனக்கு ரெண்டு மூணு வாரம் ஓடாங்க்கா. கையில காசு இல்லாத நேரம் கேஸை இது பண்ண முடியுமா? கேஸ் எடுத்தா எல்லாமே கேஸ்ல தான் வைக்கிறது, அடுப்புல வைக்கிறது இல்ல. பாவப்பட்ட மக்கள் எல்லாம் என்ன பண்ணு, நம்மளை போல உள்ளவங்க எல்லாம் ஒரு கேஸ் குத்தி எடுக்கணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல ஆகும். என்ன பண்ணது, ஒன்றும் நம்ம கையிலே இல்லை. இப்படிதான் விறகு சுமந்து முடியாத நேரம் எங்கேயாவது விறகு கிடைக்குமான்னு பார்த்து எடுத்துட்டு வந்து வீட்டில் சமைக்கணும். எதுக்கு நீ விறகே வச்சிட்டு இருக்க? இல்ல கொஞ்ச நேரம் நில்லு, நின்னு பேசிட்டு போ, விறகு கீழே வை. இல்லக்கா இல்லக்கா, நான் போறேன். இனி போய் தான் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் நடக்கணும். பிள்ளைங்களுக்கா இவியெல்லாம் என்ன வீட்டில் இருக்குண்ணா, அவ சமைச்சு கொடுக்கணும் இல்லக்கா. காலத்தே ஒன்றும் வைக்கல, நான் போய் தான் எல்லாம் பண்ணேன். சரி அக்கா, வரட்டாக்கா. சரிடி சரிடி, நீ போ. பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க இல்ல, போய் சமைச்சு கொடு. சின்ன பிள்ளைங்க இல்ல, காலத்தே பசிக்கும். போ போ, நீ போ. என்ன பாத்தீங்களாக்கா, பாவம் பார்க்கும்போது காலத்தே விறகு சுமந்துட்டு இருக்கியா. ஏ நளினி, வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு பஸ்ஸை கூட காணல. இன்னும் மீன் வைக்கலான்னு பார்த்தா மீனை வைக்க முடியாது போல. இன்னைக்கு அப்ப சம்மந்தி தான் அரைச்சி தின்ன வேண்டியதா இருக்கு. ஆமா பாத்தீங்களாக்கா. சரி எவ்வளோ நேரம் தாக்கா நிற்கியது. சரி எனக்கு வீட்டில் கொஞ்சம் கருவாடு இருக்கு, நான் கொஞ்சம் தாரேன்க்கா. நீங்க என்ன அப்ப கருவாட்டு கறி வைங்க. இதை நீ முதலே சொல்லியிருக்கனே இல்ல, இவ்வளவு நேரம் பஸ் காத்து நிக்க வேண்டாம் இல்ல. வா அப்பா, கருவாடு தின்னே நிறைய நாள் ஆகுது, வா போய் கருவாடு எடுத்த. நான் என்ன அப்ப இன்னைக்கு தேங்காய் அரைச்சி கருவாடு வைக்கேன். ஏ நளினி, உன் மாமியார் வீட்டுல உண்டா? மாமியார் இருந்தா நான் வரல, நீ எப்படியாவது பொதிஞ்சு என் வீட்டு பக்கம் கொண்டு வா. அக்கா மாமியார் ஒன்றும் இல்லை அக்கா, நீங்க வாங்க அக்கா. மாமியார் மூலுக்கு வீட்டுக்கு போயிருக்கு, அது வரக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும். அதனால வாங்க, பயப்படாம வாங்க. சரி சரி, உன் மாமியார் இல்லைன்னா வாரேன், வா போவோம். வாங்க சுமதி அக்கா, வந்து இருங்க, நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன். இதுல இருங்க அக்கா, வாரேன். எவ்வளோ நேரம் ஆகுது ஒரு கருவாடு எடுத்துட்டு வரக்கு. யார்கிட்டயாவது கதை பேசிட்டு இருப்பா அடுக்களை போன வேலையில.
இல்லக்கா, சால கருவாடு சால கருவாடு தான் இருந்து. நீங்க இது சுட்டு தின்னாலும் நல்ல டேஸ்டா இருக்காங்க்கா. காலையில சுட்டு கஞ்சி கூட குடிச்சா நல்ல டேஸ்டா இருக்கான். சரி, நீ உச்சைக்கு என்ன வைக்க போற? நீ என் கருவாடு தான் வைக்க போறியா? இல்லக்கா இல்லக்கா, இனி நான் ஒன்னும் வைக்க போகலக்கா. நேரம் ஆயிடுச்சா. நேரத்தை வச்ச மீன் குழம்பு இருக்காக்கா, அதை வச்சு இன்னும் சமாளிக்கலாம். இனி நாளைக்கு ஏதாவது வைக்கலாம். நாளை மீன் வாங்க போகணாக்கா, அப்ப வைக்கலாம். சுமதி அக்கா, நீங்க இங்கே இருக்கீங்க? நான் உங்க வீட்டை தேடி போனேன்க்கா. உங்க வீட்டில் கொஞ்சம் மிளகு பொடி இருக்கான்னு கேட்கலான்னு வந்தேன். அதுக்கப்புறம் வீடு பூட்டி இருந்தா அப்படியே நளினி வீட்டுக்கு வந்தேன். மிளகு வாங்கி வச்சிருக்கேன் அக்கா, இடிக்கல, இடிக்கணாக்கா. ஆமா, இப்பதான் நளினி வீட்டு வந்தேன். நாங்க ரெண்டு பேரும் மீன் வாங்க போக்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்னோம். பஸ் வரவே இல்லை. அப்ப என்ன பண்ணுங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது நளினி சொன்னா, எனக்கு வீட்டில் கருவாடு இருக்கு, வாங்கக்கா கொஞ்சம் தாரேன்னு. அதான் வந்து வாங்கிட்டு இருக்கேன். இனி போன வீட்டுக்கு. நளினி, கொஞ்சம் போல முளை பொடி தருவியா? ஒரு நேரத்துக்கு மீன் குழம்பு வைக்க அளவு. வீட்டில் முளை பொடி இல்லை, முளை வாங்கி வச்சிருக்கு, காய போட்டு வச்சிருக்கேன், இடிக்கணும் பாரு. மல்லி பொடி இருக்கு, கொஞ்சம் போல தாயா. ஆமா ஆமா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே முளை பொடியும் வாங்கினேன், சீனியும் ஒரு கப்பு வாங்கிட்டு போனேன். இன்னும் அதை திரும்பி தரல. அதுக்கு முன்ன பிறகு இப்பவும் வாரேன். என்ன பண்ணக்கு கேட்டா கொடுக்காமல இருக்க முடியும்? சரி சரி, நீ இரு. எனக்கு வீட்டுல கொஞ்சம் போல நான் மிளகு பொடி இருக்கு, அது நான் கொஞ்சம் தாரேன்.